இல்லையா? என்ன சாப்பிட்ட? கடையில் வாங்கி கொடுத்தானா? எத்தனை பூரி? ரெண்டா ஒன்றா? ரெண்டா? மூணு வாங்கி தந்தானா? சாப்பிட்டியா? சாப்பிட்டியா இல்லையா? என்னைய பாரு, வாயை திறந்து சொல்லு. சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? ஆ ஆ துற. ஆ சாப்பிட்டியா? ஆ போட்டுக்கிட்டியா? சாப்பிட்டியா நீனு? அதனால தான் மயக்கத்தில் உட்காந்துருக்கியா? ஓ ஆ, இன்னைக்கு தலை குளிச்சியா? ஆ, அதான் பஞ்சு மிட்டாய் தலை மாதிரி இருக்கு. நீ அண்ணியனா அம்பியா? நீ அண்ணியனா அம்பியா? நான் உன் கெட்டப்பில் அண்ணியன் தானே? உன் கெட்டப் அண்ணியன் தானே? ஆ, நீ அம்பி மாதிரி தான் இருக்கணும், சரியா? நீ அம்பி மாதிரி தான் இருக்கணும், அண்ணியன் மாதிரி இருக்கக்கூடாது. ஓகே ஓகேவா? ஓகே.